Hi, good evening Tuesday. Sri Lankan ஸ்டைலில் அதுவும் ஈஸ்டர்ன் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற இந்த தந்தூரி சிக்கன் தான் நான் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். சிக்கனை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம இந்த மசாலாவெல்லாம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கூடவே இந்த கொருக்கா ஒரு ஒரு பல் அப்படியே ஒரு பீஸ், அதே மாதிரி நான் மஞ்சள் போட்டுட்டு இந்த சோயா சோஸும் ஆட் பண்ணிவிட்டு மேக்னெட் பண்ண வேண்டியது தான். மேக்னெட் பண்ணும்போது இந்த தயிர் கூட வந்துட்டு இந்த தயிரை வந்துட்டு சேர்க்கணும். ஸோ தந்தூரியில் ரொம்ப ஸ்பெஷலே இந்த தயிர் தான். அதையும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட ஆயில் கொஞ்சம் சேர்த்து அதை வந்துட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நம்ம மேக்னெட் பண்ணால் போதும். நான் எப்போவுமே இந்த கொத்மலையோட ஃப்ரெஷ் கர்ட் தான் யூஸ் பண்ணுவேன். இது சூப்பர் மார்க்கெட்லலாம் நிறைய கிடைக்கிது. ஸோ இதுக்குரிய மசாலா வந்துட்டு நான் இதை வேறையாக காட்டுறேன். இந்த கரம் மசாலா, அப்புறம் இந்த மிளகாய்த்தூள், அதே மாதிரி இந்த மஞ்சத்தூள், அந்த மாதிரி மிக்சிங்ஸை போட்டு தான் நம்ம இதை மேக்னேட் பண்ணணும். ஃபைனல் ஸ்டேஜில் உப்பும் சேர்த்துட்டு ஒரு 2 அல்லது ஒரு 3 விசிலுக்கு நான் விசிலை விட்டுட்டு அது அப்படியே பாயில் ஆகி இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் வரும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து நம்மளோட புளி, உரப்பு, காரம், உப்பு எல்லாமே சேர்ந்து அப்படியோ சிக்கனோட நல்லா மேக்னெட் ஆகி இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் வரும். இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதாக ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணினா நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்துட்டு நம்ம இட்லி, ரைஸ், தோசை இந்த மாதிரி இதை டெவில் பண்ணியும் நம்ம சாப்பிடலாம். இல்லை சும்மா நம்ம இந்த தந்தூரி சிக்கனையும் சாப்பிடலாம். இது பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் இப்படின்னு நிறைய வெரைட்டி ஆஃப் எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.